வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்களா மேடம்?
வேலை எம்பி கொடுக்கறதல்லப்பா, வேலை எம்பி கொடுக்கறதெல்லாம் வேலை
நீங்க தான் மேடம் எப்படி உங்களுக்கு தான் ஓட்டு போட்ட ஓட்டு போட்டதான் கேள்வி கேட்கறது. கரெக்டா பதில் சொல்ல தெரியல அவங்களுக்கு. ஆமாங்க, ஏங்க
இறங்கி நின்னு ஒரு நிமிஷம் பதில் சொல்லிட்டு
மாமா தனியா தான் கேட்டேன் மாமா, கூட்டத்துக்குள்ள வந்து கேட்கலாமா? தனியா தான் மாமா கேட்டேன். பொறுங்க மாமா, பொறுங்க. மடமா இருந்தா முதல்ல கேட்டுக்க மாட்டேன். அவங்க கீழ இருந்து மேடம் ஒரு நிமிஷம் பேசணும் மேடம், தனியா தான் பேசணும். ஆ, ஏதோ தனியா தான் பேசணும், அவங்க தான் பேசணும்.
வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நாங்க ப்ரிசைஸா சொல்றோம். நரேந்திர மோடியின் அரசாங்கத்தில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நிலவுகிறது. இந்த மாதிரி வேலை கேட்கிற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த வேலை வந்து நரேந்திர மோடி அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும். மத்தியிலே ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் அரசாங்கம் நடைபெற வேண்டும். நம்ம இருந்த காலத்துல வேலை வாய்ப்புகளில் இந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் கூட இன்னைக்கு வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. அதனால வேலை வாய்ப்புகளை நாம் உருவாக்க வேண்டும். அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு மீண்டும் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும்.